அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். நீ நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் யார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெனரல் டயர். இரண்டாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த திருநாளில் நடந்தது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த திருநாளில் நடந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பைசாகி திருநாளில். மூன்றாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் துறந்த பட்டம் எது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் துறந்த பட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நைட்ஹூட் பட்டம். நாலாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்தியடிகள் துறந்த பட்டம் எது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்தியடிகள் துறந்த பட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கைசர் ஹிந்து பட்டம். ஐந்தாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிஷன் எது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிஷன் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹண்டர் கமிஷன்.
ஆறாவது வினா, கிலாபத் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. கிலாபத் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1919.
ஏழாவது வினா, கிலாபத் இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? கிலாபத் இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இருவரும், முகமது அலி மற்றும் சௌகத் அலி. எட்டாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து தொடங்கப்பட்ட இயக்கம். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தொடர்ந்து கண்டித்து தொடங்கப்பட்ட இயக்கம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒத்துழையாமை இயக்கம். ஒன்பதாவது வினா, ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1920.
பத்தாவது வினா, 1920இல் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? 1920இல் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விஜயராகவாச்சாரியார். 11வது வினா, வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1920. 12வது வினா, மலபாரில் மாப்ளா கழகம் நடந்த ஆண்டு. மலபாரில் மாப்ளா கழகம் நடந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1921. 13வது வினா, வேல்ஸ் இளவரசர் இந்தியா வந்த ஆண்டு. வேல்ஸ் இளவரசர் இந்தியா வந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1921. 14வது வினா, வேல்ஸ் இளவரசர் சென்னை வந்த ஆண்டு. வேல்ஸ் இளவரசர் சென்னை வந்த ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1922. 15வது வினா, சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு. சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1922 பிப்ரவரி 11. 16வது வினா, சௌரி சௌரா எங்கு உள்ளது? சௌரி சௌரா எங்கு உள்ளது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம். 17வது வினா, சௌரி சௌரா நிகழ்வில் எத்தனை காவலர்கள் கொல்லப்பட்டார்கள்? சௌரி சௌரா நிகழ்வில் எத்தனை காவலர்கள் கொல்லப்பட்டார்கள்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 22 பேர். 18வது வினா, 1920இல் தொடங்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி கைவிட காரணம் என்ன? 1920இல் தொடங்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் கைவிட காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சௌரி சௌரா சம்பவம். 19வது வினா, சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1923 ஜனவரி 1. 20வது வினா, சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார்? சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இருவரும், CR Das மற்றும் மோதிலால் நேரு. 21வது வினா, சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இடம் எது? சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இடம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அலிப்பூர் சிறை. 22வது வினா, CR Das மறைந்த ஆண்டு எது? CR Das மறைந்த ஆண்டு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி 1925. 23வது வினா, தேசபந்து என்று அழைக்கப்படுபவர் யார்? தேசபந்து என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ CR Das.
24வது வினா, அலிப்பூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர் யார்? அலிப்பூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி அரவிந்த் கோஷ். 25வது வினா, 1924இல் பம்பாயில் பகிஷ்கிரிட் கிட்கார்னி சபையை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி அம்பேத்கர். 26வது வினா, 1924இல் அகில பரத் தலித் வர்க்க சபையை தோற்றுவித்தவர் யார்? 1924இல் அகில பரத் தலித் வர்க்க சபையை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அம்பேத்கர். 27வது வினா, 1924இல் பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? 1924இல் பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். 28வது வினா, காந்தியடிகள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த ஒரே மாநாடு எது? காந்தியடிகள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த ஒரே மாநாடு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1924 பெல்காம் மாநாடு.
29வது வினா, சென்னையில் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சென்னையில் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி நீலகண்ட பிரம்மச்சாரி. 30வது வினா, சூரியோதயம் பத்திரிகையின் ஆசிரியர் யார்? சூரியோதயம் பத்திரிகையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி நீலகண்ட பிரம்மச்சாரி. 31வது வினா, சென்னையில் தீவிரவாதிகள் தலைவராக இருந்தவர் யார்? சென்னையில் தீவிரவாதிகளின் தலைவராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வ.வே.சு. ஐயர். 32வது வினா, இந்தியாவில் வெளியான முதல் பத்திரிகை எது? இந்தியாவில் வெளியான முதல் பத்திரிகை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பெங்கால் கெசட். 33வது வினா, காந்தியின் சுயசரிதை பெயர் என்ன? காந்தியின் சுயசரிதை பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி சத்திய சோதனை. 34வது வினா, யங் இந்தியா, நவஜீவன், ஹரிஹன் நூல்களின் ஆசிரியர் யார்? யங் இந்தியா, நவஜீவன், ஹரிஹன் நூல்களின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். 35வது வினா, காந்தியின் சுயசரிதை சத்தியசோதனையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? காந்தியின் சுயசரிதையான சத்தியசோதனையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மகாதேவ் தேசாய். 36வது வினா, ஹரிஜன் சேவாக் சங்க அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி காந்தி. 37வது வினா, சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஈவேரா. 38வது வினா, சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1925. 39வது வினா, சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். இதற்கான சரியான ஆப்ஷன் பி செங்கல்பட்டு. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு செங்கல்பட்டு. 40வது வினா, இந்தியாவின் நைட்டிங்கேல் யார்? இந்தியாவின் நைட்டிங்கேல் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு. இந்தியாவின் நைட்டிங்கேல் சரோஜினி நாயுடு. 41வது வினா, 1925இல் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் யார்? 1925இல் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு. இரண்டாவது வினா, கோல்டன் த்ரெஷ்ஹோல்ட் என்ற இந்திய பாடலை பாடியவர் யார்? கோல்டன் த்ரெஷ்ஹோல்டு என்ற இந்திய பாடலை பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு. 43வது வினா, சைமன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. சைமன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1927. 44வது வினா, சைமன் குழுவின் தலைவர் யார்? சைமன் குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான option B sir John Simon. 45வது வினா, சைமன் குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? சைமன் குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 7 பேர். 46வது வினா, சைமன் குழு இந்தியாவில் பம்பாய் வந்த ஆண்டு. சைமன் குழு இந்தியாவில் பம்பாய் வந்த ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் டி 1928 பிப்ரவரி 3. 47வது வினா, சைமன் குழுவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன? சைமன் குழுவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தியர்கள் யாரும் உறுப்பினர்களாக இல்லை. 48வது வினா, பஞ்சாப் சிங்கம் யார்? பஞ்சாப் சிங்கம் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லாலா லஜபதி ராய். 49வது வினா, லாலா லஜபதி ராய் உயிரிழக்க காரணம் என்ன? லாலா லஜபதி ராய் உயிரிழக்க காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சாண்டர்ஸ் என்ற போலீஸ் நடத்திய தடியடி. கடைசி வினா, சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற இடம். சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற இடம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி லாகூர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.